வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்றைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கரட்டை அப்படின்றத பத்தி நம்ம வந்து தெளிவாக பார்க்க போறோம். இந்த மூக்கரட்டையுடைய நன்மைகள் என்ன, இதனால வந்து நம்ம என்ன வந்து நோய்களை வந்து நம்ம வந்து சரி செய்ய முடியும், மூக்கரட்டைனா என்ன, மூக்கரட்டை எத்தனை வகைப்படும், இதை நம்ம எப்படி கையாள போறோம் அப்படின்றத வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மூக்கிரட்டையில பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையான ஒரு மூக்கிரட்டை இருக்குங்க. மூக்கிரட்டை வந்து சாரணைன்னு சொல்லுவோம். சாரணைன்றது பார்த்தீங்கன்னா கொடி சாரணை, குத்து சாரணை, படர் சாரணைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் சாரணையுடைய வகைகள் சேர்ந்தது. முதல் இந்த சாரணைனா என்ன அப்படின்றத நாம பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்குறோம் இந்த சாரணைகளை எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்றது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இலைகளுடைய வடிவ அமைப்பை மட்டும் பார்த்துக்கணும். இது வந்து கொடி சாரணைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி பதினஞ்சு அடிக்கு மேலே போகும் கொடி சாரணை. இலைகள்லாம் நம்ம எப்படி இருக்குன்னு தெளிவாக நம்ம வீடியோவில் காட்டிட்டு இருக்கிறேன். அதை விட நம்ம வந்து நிறைய வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அப்படி சரியா தெரியலன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம கொடி சாரணைன்றது இந்த குட்டிச்சவத்தில் ரோட்டு ஓரத்தில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கொடி சாரணை நிறைய போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குத்து சாரணை போகும். பூக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா பின் சைடு வந்து சில்வர் கலர்ல இருக்கும், முன் சைடு பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கும். இது வந்து குத்து சாரணை. இது வந்து ரெண்டு அடி ஒன்றரை அடி மூணு அடி பறக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த குட்டியாக வர்றதுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி சிறு இளம் செடிகளாக இப்படி இருக்குங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இலைகளுடைய வடிவமைப்பு, வேர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாரணையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு திணறலிருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த குத்துச்சாரணை மூச்சு திணறிலிருந்து ரிலீவ் ஆகலாம். அதே மாதிரி ரத்தத்துல உப்பு உடைய அளவு அதிகமாக இருந்தால் உப்பை குறைக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் உண்டு. எல்லாமே எல்லா சாரணைகளும் கிட்னி ராஜ உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்கு தாங்க இந்த உடைய சாரணைகளை நாம் எடுத்துருக்கிறோம். இந்த சாரணைகளை எப்படிலாம் பயன்படுத்தலாம், என்னென்ன நன்மைகளை கிடைக்கும், என்ன நோய்களை நாம வந்து சரி பண்ண முடியுன்றது தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலை செடி மாதிரி படர்ந்து வரும் சாரணை. இந்த சாரணை இது ஒரு வகையை சாரணையை சார்ந்தது. இது பின்னால் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரு, இது பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும். இந்த சாரணையிலேயே வந்து பச்சை கலராக இருக்கும். வடிவ அமைப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதோட வேர் தன்மைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய தொற்றுகளை வெளியேற்றி நீர் பெருக்கி கை கால் வீக்கத்தை வந்து ரிலீவ் பண்ணக்கூடிய ஆற்றல். கிட்னியில் எங்கே ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடல் வீக்கம், வயிறு வீக்கம், முக வீக்கம், பாதம் வீக்கம் அது இருக்கிறத வந்து நீரை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இதுக்கு நிறைய உண்டு. மலத்தை இலக்கி வெளியில் தள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே சாரணை இது பார்த்தீங்கன்னா ஒரு செங்குலராக இருக்கும், கொஞ்சம் கருப்பு நிறமாக இருக்கும். இது வந்து ஒன்று ஆண் பெண் இவ்வளவுதான் விஷயம். இந்த சாரணையுடைய வகைகளை வந்து மூணு உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த சாரணை நாம எப்படி எடுத்துக்கலாம், உடல் நன்மை கிடைக்கும்னு சொல்றேன். இதை எது எதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறோம். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ரிலீவ் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் வந்து இதெல்லாம் வந்து களை செடின்னு சொல்லுவோம், தேவையற்ற செடிகள் சொல்லுவோம். இதெல்லாம் பிடுங்கிடுவோம். இதெல்லாம் கொண்டுட்டு போய் மாட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மாடு நிறைய வந்து வயிறு எடுக்க ஆரம்பிக்கும், யூரின் நிறைய போக ஆரம்பிக்கும், மாடு மாடு அப்படியே வத்தி போயிருங்க. ஏன்னா உடைய நீர்கள்லாம் வெளியேற்றக்கூடிய ஆற்றல். இதை வந்து நம்ம உணவே மருந்துன்னு நம்ம எடுக்க போகிறோம். முன்னோர்கள் கீரை என்பது இதுதாங்க கீரை. அதுக்கு அடுத்தது முருங்கை கீரை. இந்த ரெண்டு கீரை. மூணாவது குப்பைக்கீரைன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னே வந்து நம்ம கீரையை கடைஞ்சி நம்ம தாத்தா பாட்டி முன்னோர்கள்லாம் வந்து செயல்படுத்தக்கூடிய விஷயம். அப்ப கிட்னி ஃபெயிலியர்ன்றது இந்த வந்து ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளார தாங்க இந்த கிட்னி ஃபெயிலியர் வர்றது. ரத்தத்துல உப்பு அதிகமாக இருக்கிறதுல இப்பதான் வருது. ஆனா இந்த கீரைகள் யாரும் பயன்படுத்துறது கிடையாது. இது வந்து முன்னோர்கள் பயன்படுத்தணும், நான் கண்டுபிடிக்க மட்டும் இல்லை. அதனால தான் நம்ம இதை எடுத்துக்கணும், இதை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும்னு சொல்றோம். இந்த கீரையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். கிட்னியில சுருக்கம் இருந்தாலும் சரி, கிட்னியில கல் இருந்தாலும் சரி, கிட்னியில புண்ணு இருந்தாலும் சரி, கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் சரி, கை குடிக்கக்கூடிய ஆற்றல். இதை நம்ம எப்படிலாம் எடுத்துக்கணும், உணவா எப்படி எடுத்துக்கணும், ஜூஸா எப்படி எடுத்துக்கணும், சட்னியா எப்படி எடுத்துக்கணும், இதை காய வச்சு பவுடர் பண்ணி டீயா எப்படி எடுத்துக்கணும், பல வடிவில் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். பார்க்காத புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கை கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஒரு ஷேர் பண்ணுங்க. என்னோட தொலைபேசி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். நான் அப்படி எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. இதை பயன்படுத்திட்டு கேளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னை எப்போ வேணால் கூப்பிடலாம். இது எப்படி செய்முறை அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். இதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா மல்லி இலை கொஞ்சம் எடுத்துக்கணுங்க, வர மல்லி கொஞ்சம் எடுத்துக்கணுங்க, வர மிளகாய் கொஞ்சம் எடுத்துக்கணும், சீரகம் சிறிதளவு எடுத்துக்கணும், மிளகு கொஞ்சம் எடுத்துக்கணும், தக்காளி பழம் கொஞ்சம் எடுத்துக்கணும், புளி கொஞ்சம் எடுத்துக்கணும், சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கணும். இவ்வளோ தாங்க விஷயம். இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடைசலாக எடுத்துக்கலாம். இதோட பாசி பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பாசி பருப்பு இதோட சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூட்டு வலியிலேருந்து ரிலீவ் ஆகும். இந்த இதெல்லாம் எடுக்கும் போது பாசி பருப்பு சேரும் போது மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகும். அப்போ சதை உங்களுக்கு வந்து சவ்வு பிரச்சனை வந்து நல்லா வந்து பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மூக்கிரட்டைக்கு உண்டு. என்னென்ன சேர்த்து நம்ம எடுத்துக்கணும், இதை வந்து சூப்பை எப்படி எடுக்கணும் அப்படின்றது நம்ம ஒரு தனி வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். மூக்கிரட்டை எப்படி சூப் பண்ணுறது அப்படின்னு தனி வீடியோ கொடுத்துருக்கிறேன். பார்க்காத சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக அதை எடுத்துங்க. இப்போ நாம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம கடைஞ்சி நம்ம உணவாக நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, அடுப்பில் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நம்ம அடுப்பை பற்ற வச்சு கண்டினியூ பண்ணலாங்க. சரிங்க, தண்ணி கொஞ்சம் ஊற்று சாமி, ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றுங்க. தண்ணி நல்லா காயிட்டுங்க. நாம் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பார்ப்போம். மண் சட்டி ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, முன்னோர்கள் பயன்படுத்தினதை தான் நம்ம இன்னும் மீண்டும் போகணும் அப்படின்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படின்றத என்னுடைய தாட்டுங்க.
மண் சட்டியில் சமைச்சிங்கன்னா உங்களுக்கு பிபியும் சுகரும் வராதுங்க. நான் உண்மையிலேயே வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம், மண் சட்டியில் சமையல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா பிபியும் சுகரும் நூறு பர்சன்ட் வராதுங்க. வருமுன் பாதுகாப்போம், வந்தாலும் பாதுகாக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மண் சட்டியில் சமைக்கும் போது அந்த மண்ணானது ரிசீவ் பண்ணிக்கங்க. நமக்கு உப்பு சத்து அதிகமாயிருச்சுன்னு சொல்கிறோம். ஒரு தண்ணி மண்பானையில் தண்ணி ஊற்றி பயன்படுத்தி பாருங்க, உப்பு தானே பிரிஞ்சு வெளியில் வந்துடும். தண்ணியில் இருக்கக்கூடிய உப்பு வந்து தானே பிரிஞ்சு வெளியில் வந்துடும். அது ரிசீவ் பண்ணுறதுக்கு அவளுடைய ஆற்றல். மெயினாக சுகர் இருக்கிறவங்க வந்து மண் சட்டியில் சமையல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. நீங்கள் மாத்திரை வேண்டியில மருந்து வேண்டியில சுகர் இருக்குதுன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்காக ஒரு பத்து நாளைக்கு மாத்திரை மருந்து எடுக்காம மண் சட்டியில் சமைச்சு பாருங்க. இதுக்கு முன்னே எடுத்துக்கூடிய அளவு எப்படி இருக்குது, இன்னைக்கு சுகருடைய அளவு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துக்குமே சுகர் இருக்குங்க. அளவு அதிகமானா மட்டும்தான் சுகருன்னு நம்ம சொல்றோம். சுகர் இல்லைன்னா மனித வாழ்க்கை செயல்படாதுங்க. சுகர் இருக்கும், அதிகமாக ஆகக்கூடாது. அந்த அதிகம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி உணவு முறைகளை வச்சுக்கிட்டீங்கன்னா சுகர் தன்மை அதிகமாகாது. அப்போ நார்மலாக சுகர் இருக்கும், ஆனால் உங்களை ஒன்றும் பண்ணாது. சுகர் அதிகமாக போனால் சில பேருக்கு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு தான் அதிகமாக போனால் தொந்தரவு கொடுக்கும். உடல் மெலிந்து போகும் சில பேருக்கு. சில பேருக்கு சுகர் கொப்பளம் வந்து கை காலை எடுக்க வேண்டிய விஷயம் வரும், நெகங்கள் எடுக்க வேண்டிய விஷயம் வரும், விரல்கள் எடுக்க வேண்டிய விஷயம் வரும். நூற்றுல ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் சுகர் உள்ள. எல்லாத்துக்குமே அந்த மாதிரி வராது. சுகர் உள்ளவங்க வந்து முப்பது நாற்பது ஆண்டுகள் வாழலாம், யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது. அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறையை பழக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதுக்காக வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டா சுகர் அதிகமாயிரும் அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே ஒரு அளவாக வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால மண்பானையில் எடுத்தீங்கன்னா சுகர்ல இருந்தும் பிபில இருந்து ரிலீவ் ஆகலாம். இப்போ நாம வந்து ராஜ உறுப்புகளை நாம எப்படி பாதுகாத்துக்கிறோம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வந்து முழு பதிவு. கடைசியில் நாம எப்படி பண்ணிக்கிறோம், சூப்பா நாம எப்படி பண்றோம்ட்டு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கில் ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் நிறைய பேருக்கு இப்போ வந்துருச்சுங்க. ஏன்னா உப்பு வந்து ரத்தத்துல வந்து அதிகமா இருக்குதுங்க. நமக்கு ஆல்ரெடி வந்து நம்ம ரத்தத்துல உப்பு அதிகம், நாம சாப்பிடக்கூடிய உணவுலையும் உப்பு அதிகமாக பண்ணும்போது உப்பு சத்து அதிகமான டயாலிசிஸ்க்கு நாம போயிடும். அந்த டயாலிசிஸே வேண்டாம், மூக்கிரட்டை பயன்படுத்தலாம் அப்படின்றதான் என்னுடைய தாட்டு. டயாலிசிஸ்க்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா டயாலிசிஸ் பண்ணிட்டுருங்க, மூக்கிரட்டையும் கொடுத்துட்ருங்க. நாலுக்கு நாலு பத்து முறை பண்ணுறது மூணு முறையில் நிற்கும். அந்த கண்டிஷன் தான். யாராலையும் நான் காப்பாற்ற முடியினாலும் மூக்கிரட்டையினால காப்பாற்ற முடியும். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வச்சிருக்கிற மல்லி ஒரு கொஞ்சம் போடணுங்க. மல்லினால நிறைய விஷயங்கள் இருக்குங்க. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை அனைத்தும் சரி பண்ணும். யூரினில் இருக்கிறவுடைய தொற்றுகளை வந்து சரி பண்ணும். பித்தத்தை வந்து அறவே நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து மல்லிக்கு இருக்குங்க. மல்லி இலையும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி வரமல்லிங்க, ஒரு கொஞ்சம் வரமல்லி சரிங்களா, ஒரு ஸ்பூன் கம்பல்சரி நீங்கள் ஒரு ஸ்பூன் வரமல்லி எந்த கீரை கடைஞ்சிங்கனாலும் வரமல்லி போடுங்க. நல்ல சுவை மட்டும் இல்லை, நிறைய இது விஷயத்தை பித்தத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து வரமல்லிக்கு உண்டு, பச்சை மல்லிக்கு உண்டு. நல்ல மணமாக வாசனையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு விரலி மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம் போட்டுங்க சரிங்களா.
அடுத்து சீரகம், சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. ஒரு ஸ்பூனை விட எச்சு போடுறதுனால நல்லது. நமக்கு யூரினரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக எந்த ஒரு இது வராதுங்க, கூடுதலாக யூரின் வந்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து நிறைய இருக்குங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா புளிங்க, சிறிதளவு புளி வந்து கடைசியாக போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி போடுங்க. இப்போ நாம் இதை வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அடுத்து வரமிளகாய் ஒரு ரெண்டு, நம்மளுடைய காரத்தன்மைக்கு தகுந்த மாதிரி வரமிளகாங்க கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு மிளகா போட்டுக்கங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்குவோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கீரை நம்ம வந்து நல்லா கழுகி சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு வேவிச்சு கொஞ்சம் தனியாக வச்சுக்குங்க. அதுக்கு அடுத்தது இடையில போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இது மட்டும் நல்லா ஒரே ஒரு ஆவி வெந்ததுன்னா போதுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிடணுங்க. கொதிச்சு பின்னால் போட்டிங்கன்னா சீக்கிரமாக இது வெந்துருங்க. வெந்த பின்னால் கடைஞ்சி எடுத்துட்டு தாளிச்சுக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு, ரத்தத்தில் வந்து உப்பினுடைய அளவு அதிகமாக இருக்குது, டயாலிசிஸ் பண்ணணும் அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து உப்பை அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு வந்து வருமுன் பாதுகாப்பு உப்பு சிறிதளவு சேர்த்திங்க. இதுதான் மெயினான விஷயங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நல்லெண்ணெய் ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெய்ன்றது எள்ளெண்ணெய்ன்னு சொல்லுவோம். எண் எண்ணெய்க்கு பேரை வந்து நல்லெண்ணெய்ன்னு வந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்துக்கங்க. அப்படி உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் பிடிக்கல அப்படின்னா கடலை எண்ணெய் எடுத்துங்க. இந்த ரெண்டு எண்ணெய் மட்டும்தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் எடுத்தீங்கன்னா அது இன்னும் சிறப்பு. குடல் புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றல், கொஞ்சம் அது ஒரு வாசனை எடுக்கும், அவ்வளோதான் விஷயம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பயன்படுத்திக்கலாம். மெயினான விஷயம் இந்த ரெண்டு எண்ணெய்களை நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? இப்போ இது நல்லா வெந்த பின்னால் இப்போ உங்களுக்கு வந்து புளி நல்லா அலாசிட்டு ஒரு ஒரு சின்ன அளவுக்கு புளி போட்டுறீங்க. சரிங்களா? இது நல்லா வேகணும், மூடி வைக்கக்கூடாதுங்க. நல்லா வெந்த பின்னால் இதை எடுத்து பருப்புலாம் போட்டு கடைஞ்சி கண்டினியூ பண்ணிக்கலாங்க. கீரை வந்து நல்லா மணம் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு, நல்லா கடைஞ்சிடலாங்க. சரிங்களா? அவ்வளோதான் முடிஞ்சுது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கலாங்க. இப்போ வந்து பருப்பு பருப்பு கொஞ்சம் போடலாங்க. பாசி பருப்பு சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட சரிங்களா, எல்லாம் போட்டாச்சு. இப்போ கீழே எடுத்து வச்சு கடைஞ்சிக்கிட்டு நம்ம தாளிச்சிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அம்மா இதை கீழே இறக்கி வச்சு தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கடைஞ்சி கொடுங்க. ரெண்டு சீடு வச்சு இதாங்க கடையிறது. இப்படிதாங்க விஷயம்.
நமக்கு வேணுன்ற அளவுக்கு எண்ணெய்ங்க, கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், சரிங்களா? இப்போ கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. இந்த கடுகுனால நமக்கு நிறைய நன்மைகள் நிறையா இருக்குங்க. அதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் கொடுக்குறேங்க. ஆனால் கடுகு வந்து பொரியணுங்க. கடுகு பொரிஞ்சாதான் நமக்கு வந்து இது ஒரு சிறப்பான ஒரு மெடிசன். கடுகு வந்து பொரியாமல் போட்டிங்கன்னா நுரையீரல் வீக்கம் வருங்க. இதில் இந்த ரெண்டு சிஸ்டம் இருக்குங்க. நம்ம உடலில் இருக்கிற கேஸ்களை வந்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கடுகு கொண்டு. இது மாதிரி வாக்கனாங்கரண்டி எடுத்துங்க. நீ எதாக இருந்தாலும் பெரிய சட்டியை வச்சு சிரமம் பண்ண வேண்டியதில்லை. தாளிக்கிறதை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வாக்கனாங்கரண்டி எடுத்துங்க. அப்படியே ரெண்டு கடுகு போட்டாச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். வரமிளகா ஒரு ரெண்டு ஆச்சுங்க. சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சோண்டு கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பொரித்து கொட்டி இது பண்ணிவிட்டு நம்ம வந்து கடைசியில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா பொரியணுங்க. ஒரு செகண்ட் விட்டிங்கன்னா போதும், எல்லாம் பொரிஞ்சிரும். அவ்வளோதாங்க. நம்ம இதை போட்டுருவோம், சரிங்களா? எல்லா லேடிஸுங்களுக்கு எல்லாம் தெரியுங்க இதை எப்படி நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி பொரிச்சு கொட்டுறதுக்கு உங்களுக்கு எப்படி ஐடியாவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வணங்குறதுக்கு விடணுங்க. கொஞ்சம் வணங்குறதுக்கு விட்ட விட சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வணங்காமே போடலாம், அது ஒரு டேஸ்ட் இருக்குங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கங்க. நம்மளது வந்து ஆஃப் கண்டிஷனில் போட்டுருவோங்க. வரமிளகா மட்டும் நல்லா ஒரு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா போதுங்க. ஏன்னா அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் வரமிளகா. வத்த குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரமிளகாய் நல்லா வறுத்து கருகிற மாதிரி போடணும் வத்த குழம்புக்கெல்லாங்க. சாம்பாருக்கெல்லாம் அப்படியே போடலாங்க, வேறு ஒன்றும் தொந்தரவு வராது. அதே மாதிரி ஒரு ரெண்டு சீரகம் உள்ளார விட்டுக்குங்க. இறக்கிறதுக்கு முன்னே ரெண்டு சீரகம் நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிடலாங்க. அப்படியே சீரகம் பொரிஞ்சுன்னா போதும், எடுத்து கொட்டிக்கலாம். அழகாக இல்லாமல் இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம தாளிச்சதை நம்ம இதுக்குள்ளே கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு கொஞ்சோண்டு இதை எடுத்து உள்ளுக்குள்ளார போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க முடிஞ்சதுங்க. தாளிப்பு இவ்வளோதாங்க முடிஞ்சது. நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். எல்லாம் எடுத்து கீழே எடுத்து வச்சுட்டு நாம் கடைசல், மூக்கிரட்டையுடைய கடைசலை நம்ம எப்படி எடுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா களி இருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அரிசி சாதம் நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கணுங்க.
பருக்கு இல்லாமல் நல்லா குழஞ்ச மாதிரி அரிசி சாதம் இருக்கணுங்க. நல்லா பிசைஞ்சு காலையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் மதியானம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல, நைட்டு வேணாங்க.
தண்ணீர் விடு, தண்ணீர் விடு, தண்ணீர் வாசம் விடு. போ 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 போ.
நைட்டு வந்து சில பேர்த்துக்கு ஜீரண சக்தி ஆகாது, நைட்டு வேணாங்க.
நல்லபடியா இருக்காங்க. அப்புறம்
அப்படியே பாருங்க, கம கம கமன்னு நல்ல வாசனை அடிக்குது. நம்ம இப்போ எடுத்து போட்டு நம்ம வேணுன்ற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாங்க.
வீடு வாசம் நல்லபடியா. வீடெல்லாம் இல்லைப்பா, ஃப்ரிட்ஜு கீழே வாசல் இருக்குதுப்பா.
இந்த மாதிரி நிறைய வந்து மூலிகையை பற்றி நிறைய நம்ம APKvlogsல கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்துங்க. நம்ம உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாலு ஒரு மூலிகையை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? வேணுன்ற அளவுக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு ரிவ்யூக்கு வந்து என்ன பண்ண போகிறோம், கொஞ்சோண்டு மூக்கரட்டி போட்டுக்கிட்டு இதை வாரத்தில் ரெண்டு நாளைக்கு எடுத்துக்கங்க, மூணு நாளைக்கு எடுத்துங்க. ஒரு ரெண்டு வாரம் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ரெண்டு வாரத்துக்கு எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு எடுத்தாவே ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் ரெண்டு வாரத்துக்கு எடுத்தீங்கன்னா முழு ரிசல்ட், அருமையான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ஒரு ஷேர் பண்ணுங்கள். இல்லை நம்ம APKvlogsஐ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு லைக் கொடுங்க. யார் ஒருத்தருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்தா தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துருக்கிறேன்னு எனக்கு ஒரு கவுண்டிங் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதை கொஞ்சம் எடுத்துக்குவோம். நாக்கில் பாருங்கள், அப்படியே எச்ச ஊறுது. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலான்ட்டாங்க. எங்கள் வீட்டில் நெய் இல்லைங்க, அதனால் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குவேன். சரிங்களா? அதனால் கொஞ்சம் போட்டுங்க. கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தாலும் சரி செஞ்சிடும். அதே மாதிரி மலத்தை இலக்கியும் கொண்டுட்டு போவோம். குடல் புண்களையும் ஆறும், உடல் சூட்டையும் தணிக்கும். நல்லெண்ணெய்ங்க. வாரம் ஒரு முறை இல்லைனாலே பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அபாரமாக இருக்குங்க. ஏன்னா வந்து உங்களுக்காக உப்பு வந்து குறைவாக போட்டு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உப்பு சேர்த்திக்காதீங்க. நார்மலாக இருக்கிறவங்க கொஞ்சம் சேர்த்திக்கங்க. உப்பு சத்து உள்ளவங்க அரை உப்பு போட்டுங்க அப்படின்றது தான் என்னுடைய பதிவுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. சார் நீங்கள் உப்பு போட்டு சாப்பிட்டீங்களே அப்படின்னுலாம் கேட்கக்கூடாதுங்க. சரிங்களா? உங்களுக்கு எப்படி தேவையோ உங்கள் உடலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. மலம் வந்து தெளிவாக போகும், சிறுநீரகம் வந்து தெளிவாக போகும், கை கால் வீக்கம் குறையும், கிட்னி பாதுகாப்புலேருந்து நம்ம ரிலீவ் ஆகிக்குவோம். சரிங்களா? அற்புதமாக இருக்குங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்தை பயன்படுத்திங்க.
டேய், வண்டி எடுத்துட்டு போறியாடா?
காரம் அதிகமாக பயன்படுத்தாதீங்க.
எதாயிடுச்சு?
ஏன்னா இந்த கீரை சாப்பிட்றதுனால எதுனா சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க. ஏன்னா கிராமப்புறங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, டவுனில் இருக்கிறவங்க கேட்பாங்க. ஏன்னா இந்த கீரையை பார்த்ததில்ல, சாப்பிடும் போது எதுனா சைடு எஃபெக்ட் வந்துருமா, நம்ம டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குறோம், இந்த கீரையை சாப்பிட்லாமா வேண்டாமான்ற அச்சமே வேண்டியதில்லைங்க. சரிங்களா? கண்டிப்பாக எடுங்க, உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம் நாளை ஒரு மூலையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.